நிறைய பேர் வந்து பாருங்க, நிறைய உழைப்பாங்க, நிறைய கஷ்டப்படுவாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஆயிரம் ரூபாய்க்கு உழைப்பாங்க, நூறு ரூபாய் தான் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலர் பாருங்க, ஆயிரம் ரூபாய்க்கு உழைப்பாங்க, பத்து ரூபாய் தான் கிடைக்கும். ஒரு சிலர் பாருங்க, உழைக்கவே மாட்டாங்க. எனக்கு நிறைய பணம் சேரணுங்க, நான் அது பண்றேன் இது பண்றேன், நிறைய மெத்தடாலஜிஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இதுல இந்த மூணாவது மெத்தடாலஜி ரொம்ப தப்புங்க. உழைப்பே இல்லாம வருமானம் அப்படின்றது அது கஷ்டம் தான், அது நம்ம வந்து சப்போர்ட்டும் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் சொன்ன ரெண்டு பார்த்தீங்கன்னா, நிறைய கஷ்டப்படுறோம், நிறைய உழைக்கிறோம், ஆனா கையில வருமானம் கம்மியா தான் வருதுங்க. இன்னும் ஒரு சிலர் நிறைய உழைக்கிறவங்க, நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனா கையில நிக்க மாட்டேங்குது. ஸோ எந்த விதத்துல இருந்தாலும் பணம் வந்து நம்ம கையில வந்து தங்கவே மாட்டேங்குது அப்படின்னாலும், நிறைய சம்பாதிக்கிறவங்க செலவுகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னாலும், பணமே நிறைய சேர மாட்டேங்குதுங்க அப்படின்னாலும், நிறைய நம்ம கையில காசு சேரணும் அப்படின்னா இந்த பரிகாரம் வந்து தி பெஸ்டா இருக்குங்க. ஆனா உழைக்கணும், உழைக்காம வீட்டுக்குள்ள உட்காந்துட்டே வந்து நான் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது தப்பு. அது அதுக்கு இந்த பரிகாரம் செல்லாது, சரிங்களா? அதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கிளையன்ட்ஸ் வந்து நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் கேட்க வரவங்க கேட்கறாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, நான் பேசுற எல்லா டாபிக்ஸுமே வந்து ஜாதகத்துக்கு வராங்க பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்கிற பல கேள்விகள் தான் நான் வந்து பதிவாவே சொல்றேன். ஏன்னா அவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கொடுத்த மாதிரி மத்தவங்களுக்கும் கொடுக்கும்போது அந்த பெனிஃபிட்ஸ் வந்து நல்லது தானே. நீங்களும் நல்லா இருந்தா நாங்களும் நல்லா இருப்போம். அதாவது ஆஹ் நம்ம செய்யற நல்ல விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்ம கையில காசு சேரும், இல்லைன்னா புண்ணியம் சேரும். நாங்க ஜாதக ரீதியா வந்து எங்க கிட்ட கிளையன்ட்ஸ்க்கு நாங்க சொல்லும் போது எங்க கிட்ட காசும் சேரும், புண்ணியமும் சேரும். இந்த மாதிரி சோசியல் மீடியால மக்களுக்கு நாங்க சொல்லும் போது புண்ணியம் சேரும். ஸோ அந்த விதத்துல நான் இது வந்து உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்க விருப்பப்படுறேன். ஜென்ரலா பாருங்க, இந்த பணம் நிறைய சேரணும் அப்படின்னாலே நம்ம திருஞான சம்பந்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் எல்லாத்துக்கும் வந்து நிறைய பதிகங்களை கொடுத்திருக்காரு, சரிங்களா? இதுல வந்து பாருங்க, இந்த காசு நான் ஆல்ரெடி சொன்ன பாத்தீங்களா, உழைப்பு ஜாஸ்தி இருக்குங்க, வருமானம் கையில பணமே தங்க மாட்டேங்குது, சேரவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு அவர் கொடுத்த பதிகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடர்களை பதிகம் அப்படின்றதுங்க. இது வந்து நிறைய பேர் வந்து இடர்களை பதிகத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதோஷ பாடல் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஆக்சுவலி இடர்களை பதிகம்னோட மெயின் இது என்ன அப்படின்னா, ஒரு முறை என்ன ஆகுது, ஞான சம்பந்தர் அவங்க அப்பா வந்து யாகம் வளர்த்தணும். அவர்கிட்ட வந்து காசு இல்லை, பொருள் வேணும் இல்லைங்களா? பொருள் வேணும் அப்படின்னும் போது மகன் கிட்ட சொல்றாரு, ஐயா யாகத்துக்கு நம்ம கிட்ட பெருசா இல்லையே, யாகம் வளர்த்தி ஆகணுமே, என்ன பண்றது அப்படின்னும் போது ஞான சம்பந்தர் வந்து பாத்தீங்கன்னா திருவாவடுதுறை ஈசனை நோக்கி பாடின பாடல் தாங்க இது. அந்த பாடல் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன், கடல் தனில் அமுதென கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாலும் ஆறு ஈவதொன்றெமக்கில்லையேன், அதுவோ உனதின் அருளாவடு துறையரணே.
இந்த மாதிரி நிறைய ஸ்டான்சாஸ் வருங்க. இந்த பாடலை நம்ம டெய்லி பாராயணம் பண்ணும்போது உன் உழைப்புக்கான உயர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம கையில காசு சேருது, தங்க மாட்டேங்குது, தக்க மாட்டேங்குது அப்படின்னாலும் அது வந்து அழகா தங்குங்க. சரிங்களா? இதோட கூட இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் பண்றதோட கூட நம்ம வீட்டுல ஒரு சில மெத்தடாலஜிஸ் மகாலட்சுமி கடாட்சத்துக்கு நம்ம பண்ணிக்கலாம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த கிளைண்ட்ஸ்க்கு நான் ஃப்ரீக்வெண்டா கொடுக்கறது இந்த இடர்கலை பதிகத்தை டெய்லி பாராயணம் பண்ண சொல்லுவேன். ஜென்ரலா பாருங்க, ஒரு மூணு மாசம் பாராயணம் பண்ணுவாங்க. மூணு மாசம் கழிச்சு அவங்க வந்து சொல்லுவாங்க, கிளைண்ட்ஸே திருப்பி வருவாங்க. எப்படி அப்படின்னா, நம்ம கொடுக்குற பரிகாரங்கள் வந்து அவங்களுக்கு பெனிஃபிஷியலா இருக்கு, நம்ம வந்து கரெக்டா சொல்றோம் அப்படின் போது நம்மளுக்கு பெருசா ஒரு விளம்பரம் தேவையில்லைங்க. எப்பயுமே நல்லதுக்கு பெருசா விளம்பரம் தேவையில்லை. ஒரு பாக்கெட்குள்ள அடிச்சு வி அடைச்சி விற்கிற, காத்து அடிச்சு விற்கிற சிப்ஸுக்கு விளம்பரம் தேவை, கடலை மிட்டாய்க்கு விளம்பரம் தேவையில்லை. அந்த மாதிரி நம்ம நல்லது சொல்றோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நாலு பேர் எங்க இருந்தோ வருவாங்க. அதே மாதிரி இந்த நம்ம கொடுத்த கிளைண்ட்ஸே நம்ம கிட்ட திரும்பி வருவாங்க. மேடம் நீங்க சொன்னீங்க இடர்களை பதிகம் படிக்க சொன்னீங்க, இடர்களை பதிகம் மூணு மாசமா படிக்கிறேன் மேடம், எங்க ஹஸ்பண்ட் அதே வருமானம் தான் சம்பாதிக்கிறாரு, ஆனா செலவே ஆக மாட்டேங்குது மேடம், கையில தக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, மேடம் இடர்களை படம் பதிகம் படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து எங்க பூர்வீக சொத்து வந்து பிரச்சனையிலே இருந்துச்சு மேடம், அது வந்து கிடைச்சிச்சு அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் எங்க சொத்து வந்து கோர்ட்ல வாய்தா மேல வாய்தா வாய்தா மேல வாய்தாவா இருந்துச்சு, சொத்து கைக்கு வந்துருச்சு மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மணி ஃப்ளோ எந்த இடத்துல இருந்து வருது அப்படின்னு எனக்கு தெரியாது, எனக்கு சொல்லவும் தெரியாது. நான் சொல்லுவேன் அப்படிங்களா சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லுவேன். மேடம் உங்களுக்கு தெரியுமா எங்க சொத்து வந்துரும்? அதெல்லாம் தெரியாது. இடர்களை பதிகத்துக்குனே ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதாவது ஈச வழிபாட்டுக்குனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதீத மகத்துவம் இருக்குங்க. நம்ம எதை நோக்கி நம்ம வந்து ஈசன் கிட்ட வேண்டுறோமோ அதை அவன் கொடுத்தே தீருவான், கொடுத்தே தீருவான். என்ன ஈசன் கணக்கு நம்மளுக்கு தெரியாது, எப்ப கொடுப்பான் எப்படி கொடுப்பான்னு தெரியாது, ஆனா கொடுக்க வேண்டிய நேரத்தை கரெக்டா கொடுப்பான். அந்த மாதிரி கிளைண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, ஏன் மேடம் எங்க சொத்து உங்க எங்க கைக்கு வந்துரும்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லைங்க தெரியாது. இல்ல மேடம் சிலர்லாம் சொல்லுவாங்க தெரியும், நீங்க ஆனஸ்டா ஒத்துக்கிறீங்களே, எதுக்கு மேடம் நம்ம பொய்லாம் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது உங்க சொத்து கைக்கு வரும், அது ஈசன் கொடுத்த ஈசன் போட்ட பிக்சர் உங்களுக்கு, அதனால ஈசனை தொடர்ந்து வழிபடுங்க அப்படிம்பேன். ஸோ ஜென்ரலா பாருங்க, இந்த பதிவுலாம் படிக்கும்போது நம்மளுக்கு ஆஹ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்படி காசு வரும், ஆஹ் எப்படி எந்த விதத்துல வரும், அது அது எங்களுக்கு சொல்ல தெரியாது. அந்த மந்திரங்களுக்கு அந்த சவுண்ட்ஸ்க்கு அப்படின்ற வைப்ரேஷன்ஸ் ஒண்ணு உண்டுங்க. இன்னொன்னு ஈசனோட காலடி பிடிச்சா அதுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பா அவர் கொடுத்தே தீருவாரு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் இந்த மந்திரத்தினால வந்து ஆஹ் ஆதாயம் அடைஞ்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு இந்த மந்திரத்தை நான் சொல்றேன். கூட ஒரு சில மெத்தடாலஜிஸ் அந்த கிளைண்ட்ஸ்க்கு சொல்வேன், அதையும் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, டெய்லியே வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு விளக்கு வைக்க சொல்லுவேன். ஆறு மணிக்கு மாலை நேரத்துல, அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி விளக்கு வைக்க சொல்லுவேன். ஜென்ரலா வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே விளக்கு ஏற்றணும். இவங்களை வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி முன்னாடியே விளக்கு ஏத்தினாலும் பரவாயில்ல, ஆனா இந்த வழிபாடு சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி நீங்க செய்யுங்க அப்படிம்பேன். அது என்ன அப்படின்னா, தசமகா வித்யால கமலாட்கி அப்படின்னு ஒரு தாயார் இருக்கா. அந்த கமலாட்கியை டெய்லி ஒரு போட்டோ வாங்கி வச்சு அந்த தாயாருக்கு விளக்கேத்தி, நெய் விளக்கேத்தி அந்த தாயாருக்கு நிவேதனம் அப்படின்றது வைங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே சின்ன வெள்ளை உருண்டை ஒண்ணு வைக்க சொல்லுவேன். வெள்ளம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெள்ளை உருண்டை நைட்டு தூங்கும் போது வீட்டு வாசல்ல வச்சிடணும். அது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அந்த வீட்டு வாசல்ல வைக்கும்போது உங்களுக்கு ஆல்ரெடி பூர்வ ஜென்ம கர்மாஸ் ஏதாவது இருக்குன்னா மறுநாள் காலையில அந்த கர்மாலாம் ஈஸியா கழி கழியணும் அப்படின்னா பாருங்க, நிறைய சின்ன சின்ன உயிர்கள் அந்த வெள்ளத்தை வந்து சாப்பிடும். சாப்பிட்டு அடடா இவங்க நம்மளுக்கு நைட்டு தூங்கும்போது கூட வெள்ளத்தை வச்சுட்டு போறாங்களே, இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன உயிர்களை மகிழ்விக்கிறது மூலியமாவும் இவங்களோட கர்மா கரையும் நல்லது நடக்கும். எல்லாத்துக்கும் மேல சூப்பரான நல்லது எதுல நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடர்களை பதிகம் படிக்கிறதுனால, ஈசனோட காலடி பிடிக்கிறதுனால நம்மளுக்கு இந்த பணம் வந்து நல்லாவே சேருங்க. கூடவே உங்களோட உழைப்பையும் வந்து, உழைப்பு தான் மூலதனம், அதையும் வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும்போது கையில பணம் நடமாட்டம் அப்படின்றது இருந்துட்டே இருக்குங்க. பண வருகை அப்படின்றதும் நாலா பக்கமும் வரும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்.
நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்க பரிகாரம் பாருங்கள், ஒரு ஜென்ரலான பரிகாரம். யார் வந்து இது மேட்ச் ஆகுது அப்படின்னாலும் இந்த ஜென்ரலான பரிகாரத்தை பண்ணிக்கலாம். பட் இன்னும் வந்து பெனிஃபிஷியலாக இருக்கணும் அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாங்க இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொருனோட ஜாதகமும் வேறுபடுது. அப்போ உங்கள் ஜாதக ரீதியாக என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப உத்தமமாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு உங்களோட ஜாதகத்தை பார்த்தா நீங்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ என்ன வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கன்சல்ட் பண்ணணுன்னா இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்களான்னா எங்கள் எங்ககிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க முடிகிறவங்க நேரில் வந்து பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னா ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளாக இருக்குங்க. பரிகாரம் அப்படின்னு சொன்னாலேங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஆகும், பயங்கரமாக ஆகும், லட்சக்கணக்கில் ஆகும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் சொல்கிற பரிகாரம் எல்லாமே என்னோடய கிளையன்ஸ்க்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து எளிய பரிகாரங்கள் தான் சொல்லுவோம். அந்த எளிய பரிகாரங்கள்ன்றது என்னென்னா, நீங்கள் ஒரு சில கோயிலில் போயிட்டு ஒரு சில தேவாதி தேவர்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும், தெய்வங்களை தரிசிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்தே நீங்கள் வழிபாடு பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.